அணிகள் குழுவினர்கள்
பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தற்சமயம் முதல் களத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana அவர்களது காலை. அந்த காலையை கட்டாயம் முடிச்சே திரும்பும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற பாண்டிக்கோவில் ஒத்தவீடு அப்பு Fans நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டி கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we மரப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயம் இரண்டாவது களத்திலே கம்பீரமான தோட்டத்தை வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் மேலூர் புதுச்சுக்காம்பட்டி செல்வ பாரத் அவர்களது சிறப்பான காலை.
ஒன்னாவது களத்தில் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலைக்கு சிறப்பு பரிசாக வாடிப்பட்டி மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி டாக்டர் அசோக்குமார் மாநில வடமாடு நலச்சங்கத்தினுடைய துணைச் செயலாளர் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 1007 ரூபாய் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை.
தம்பி, அந்த பின்னாடி உட்கார்ந்து கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்கணே. அண்ணே, இந்த டீமுக்கு இடைஞ்சல் இல்லாம பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க.
தற்சமயம் இரண்டாவது களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் மேலூர் புதுச்சுக்காம்பட்டி செல்வ பாரத் அவர்களது காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தலைவலியாம்பட்டி நெய்வேலி வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயம் களம் ஒன்றிற்கு ஆடுகளத்தினை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறது.
இரண்டாவது களத்திலே உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
அண்ணே
இரண்டாவது களத்திலே பரிசு தொகை வெல்வதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட
மாட்டிற்கு இரண்டு மாட்டுக்கும் 1000 ரூபாய் சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
சப்ஜெக்ட் வந்து
அண்ணே, கொஞ்சம் சொல்லுங்க, கொஞ்சம் பின்னாடி
இரண்டாவது களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் புதுச்சக்காம்பட்டி செல்வ பாரத் அவர்களது சிறப்பான காலை.
களம் ஒன்றிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தலைவர் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கிறார். சிவகங்கை மாவட்டம்.
உறங்கான்பட்டி சேர்ந்த சுப்பையாத்தேவர் நினைவாக ஸ்ரீ நாட்டாம்பட்டி ஐயனார்
மேலூர் செல்வ பாரத் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தம்பி கொஞ்சம் இங்க இப்ப கேளுங்க. வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி சுப்பையாத்தேவர் நினைவாக நாட்டாம்பட்டி ஐயனார் கோயில் காலை களம் ரெண்டுக்கு கொண்டாங்க. களம் ரெண்டுக்கு கொண்டாங்க. வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி சுப்பையாத்தேவர் நினைவாக ஸ்ரீ நாட்டாம்பட்டி ஐயனார் கோயில் காலை. அந்த காலை அவர்களுக்கு வெள்ளியங்குன்றத்தை சேர்ந்த ஐக்கிய வீரர்கள்.
அப்ப இந்த ஒரு நிமிஷம் நம்ம கமிட்டி கொஞ்சம் இங்க வாங்க.
கொஞ்சம் நேரம்
முன்னாடி அந்த உட்கார்ந்து
தலைவர்
களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் பிடித்து தீரும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே.
அப்பா தம்பி தீபக்க கொஞ்சம் நேரம். இதற்கு அடுத்தபடியாக உறங்கான்பட்டி சேர்ந்த சுப்பையாத்தேவர் நினைவாக நாட்டாம்பட்டி ஐயனார் கோயில் காலை. அந்த காலை அவர்களுக்கு வெளியே கொன்றால் ஐக்கிய வீரர்கள். அதனைத் தொடர்ந்து புதினிப்பட்டி சேர்ந்த சக்கரவர்த்தி அவரது காலை. அந்த காலை அவர்களுக்கு தெற்கு தெரு கொஞ்சம் விருப்பப்பட்டுக்கிறேன், கொஞ்சம் விருப்பப்பட்டுக்கிறேன். புதினிப்பட்டி தெற்கு தெரு உறங்கான்பட்டி வெளியே கொன்றா கொஞ்சம் விருப்பப்பட்டுக்கிறேன். ரெண்டாவது இடத்துல மேல கொடுக்குறாங்க உறங்கான்பட்டி சுப்பையா தேவர் காலை. கொஞ்சம் விருப்பப்பட்டுக்கிறேன் உறங்கான்பட்டி.
களம் ஒன்றிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் பிடித்து தீரும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே, அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் பாண்டிக்கோயில் வட்டவிட அப்பு Fans நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மாணிக்கூர் ஒத்தவை அப்பர் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காலைக்கு காலையில் உரிமையாளர் விக்னேஷ் கீர்த்தனா ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காலையை வட்டாய பிடிப்போம் என்கின்ற பாண்டிக்கோவில் ஒத்தவை அப்பர் நண்பர்களின் ஏக்கமாக பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பாண்டிக்கோவில் ஒத்தவை அப்பர் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒட்டி இல்லையா ஒட்டி ஏகமாத்திரம் தூர கைத்து உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாணி கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் we மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆனா இரண்டாவது டீம் சொல்ல வெளியே பண்றோமா? அடுத்த சுற்று சவுந்தரனே,
வெள்ளையங்குன்ற ஆண்டிச்சாமி ஐக்கியம் நண்பர்கள்.
சவுந்தரனே, அடுத்த டீம் இரண்டாவது சொல்ல டீம் வெளியே பண்றோமா?
வெள்ளையங்குன்ற ஆண்டிச்சாமி ஐக்கியம் நண்பர்கள்.
ரைட். இரண்டாவது தற்சமயம் கலந்து கொண்டிருக்கின்ற ஆளை வெளியே இளையம்பட்டி சுப்பையா சார்பாக நாட்டமற்ற வீரர்களை மைதானத்தில் கொண்டு இருக்கப்படுகிறோம். அந்த காலத்திற்கு வெளியே மன்றம் ஐக்கியம் அனுப்பிச்ச வீரர்கள் மைதானத்துக்கு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள்.
களம் ஒன்றிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற நாளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த we Malampatti Vignesh Keerthana அவர்களது நாளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடிச்சே தீர்வு என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பல்வேறு சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை தட்டி சென்று சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டம் மாணிக்கோவிலுக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்கின்றார் ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அந்த மாநில புதுச்சாம்பட்டி மேலும் செல்வபாரத்
பாண்டிக்கோவில் வட்டவீடு அப்பர் பெற்று கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையில சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பாண்டிக்கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா?
சந்தோஷ இரண்டாவது களத்திலே கலந்து கொண்டுள்ள மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்கு தமிழ்நாடு வடமாநில நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் டாக்டர் அசோக்குமார் அவர்களை அன்போடு அழைக்கிறார்கள். இரண்டாவது களத்திலே கலந்து கொண்டுள்ள மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்கு தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய துணைத் தலைவர் வாடிப்பட்டி டாக்டர் அசோக்குமார் அவர்களை அன்போடு அழைக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டிக்கோயில் வெத்தமிழ் அப்பு Fans நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா?
சந்தோஷ முதல் சுற்றிலே கலந்து கொண்டுள்ள மாட்டிற்கு நடராஜபுரம் பட்டயத்தினுடைய பெரியார் செல்லப்பன் ஐயர் நினைவாக தேசிய நல்லாசிரியர் கண்ணப்பன் ஆசிரியர் அவர்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 500 ரூபாய் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமாநில நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் வாடிப்பட்டி கலெக்டர் அசோக்குமார் சார்பாக 1,1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டியாளர்கள் வழங்கக்கூடிய பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் we மலம்பட்டிக்கு பெருமை. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுடைய வீரர்களே, களம் ஒன்றில் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் இருக்கின்றன. களம் ஒன்றில் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாட்டுடைய வீரர்களுக்கும் கவனத்திற்கு காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தியிருக்கின்றார்.
இரண்டாவது களத்திலே களமிறங்கக்கூடிய உரங்காம்பட்டி சுப்பையா சார்பாக நாட்டம் பெரியார் அவர்களை களம் இருக்கிறது. அந்த காலையுடன் கட்டி செல்லக்கூடிய வெள்ளையங்குடி மைக்கி மாணிசாமி நண்பர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்ற உங்களை.
தமிழக வடமஞ்சுவிரட்டு வரலாற்றிலேயே முதன் முதலாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக இரட்டை வடமாடு களம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அண்ணே தம்பி சந்தோஷ், கொஞ்சம் இங்கிட்டு பாப்பா வாங்கிக்க, சரியா? கொஞ்சம் இங்கிட்டு வாங்கிக்க. தற்சமயம் கலந்து கொண்டுள்ள மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்கு காவேரி மருத்துவமனையினுடைய டாக்டர் உயர் திரு காமாட்சி சந்திரன் அவர்களையும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் வாடிப்பட்டி டாக்டர் அசோக்குமார் அவர்களும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இரண்டாவது களத்திலே களம் கொண்டுள்ள மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்கு காரைக்குடி நகர் காவேரி மருத்துவமனையினுடைய டாக்டர் உயர் திரு காமாட்சி சந்திரன் அவர்களையும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் வாடிப்பட்டி டாக்டர் அசோக்குமார் அவர்களையும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பேசுப்பா.
களம் ஒன்றில் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அப்புறம் இந்த அப்புறம் இந்த பேரிக்காடை தள்ளாம கொஞ்சம் நில்லுங்க.
சிவகங்கை
அப்படியே கொஞ்சம் பேரிக்காடை தள்ளாம இல்லைங்க, கொஞ்சம் கோச்சுக்கிறாதே. பேரிக்காடை உள்ள வெளியூர் மாதிரி இருக்கு, கோச்சுக்கிறாதே.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வரவேற்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வு என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே தனி சிறப்பு பெற்ற பாண்டிக்கோயில் வெத்தலை அப்பு Fans நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலைக்கு சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். எங்க மாத்துருவா?
இரண்டாவது களத்திலே கலந்து கொண்ட மாட்டிற்கு காவேரி மருத்துவமனையுடைய உரிமை டாக்டர் உயர்திரு காமாட்சி சந்திரன் அவர்களும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய துணை செயலாளர் திரு வாடிப்பட்டி அசோக்குமார் அவர்களும் மாலை மரியாதை செய்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
அவருடன் இணைந்து அரசு ஆரம்ப சுகாதார மணமுடி மருத்துவ சேர்ந்த குலச்செல்வர்களும் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். எங்க வெள்ளியங்குன்றம் ஐக்கிய மனுஷன்
ஐயா போட்டோகிராபி, இந்த மாலை மரியாதை செய்ய கொஞ்சம் எடுக்கும் போட்டோகிராபி. ஐயா போட்டோகிராபி இரண்டாவது இடத்துக்கு போங்க. போட்டோகிராபி கள்ள பிரசுக்கு கள்ள பிரசுக்கு இரண்டாவது இடத்துக்கு வாப்பா.
களம் ஒன்றில் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இரண்டாவது களத்திலே தற்சமயம் களம் காணக்கூடிய காலை வெள்ளலூர் நாடு உறங்காம்பட்டி சுப்பையப்ப சார்பாக நாட்டமுத்து ஐயனார் சுவாமி கோயில் காலை. அந்த காலையில் கட்டி செல்லக்கூடிய வெள்ளியங்குன்றம் இறுதி அழைப்பாடுகின்றோம். வெள்ளியங்குன்றம் ஐக்கிய மனுஷன்
களம் ஒன்றில் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. தம்பி சந்தோஷ், ரெண்டாவது டீம் யாரு? உடனே வந்துருப்பா.
வெள்ளியங்குன்றம் ஐக்கிய மனுஷன்
மாநில வாத்தியார், இந்த உங்க டீம் தான் அப்படியா? ஒத்த வீடு டீம் அப்படி, நீங்களும் அப்படி. அரை மணி நேரம் ஆச்சு சொல்லி, அரை மணி நேரம் ஆச்சு. அப்ப பேசுறது லேட்டு, வாத்தியார் லேட்டு.
கொஞ்சம் வெள்ளியங்குன்றம் ஐக்கிய மனுஷன்
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களது அழைப்பதை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காரைக்குடி நகர் காவேரி மருத்துவமனையினுடைய உயர்திரு டாக்டர் காமாட்சி சந்திரன் அவர்களுக்கு தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் சார்பாக பொன்னாடு பற்றி கௌரவிக்கப்படுகிறது. அழைப்பதை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காரைக்குடி நகர் காவேரி மருத்துவமனையுடைய டாக்டர் உயர்திரு காமாட்சி சந்திரன் அவர்களுக்கு மாநகரி ஆசிரியர் பொன்னாடு பற்றி கௌரவிக்கிறார். மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.
வெள்ளியங்குன்றம் ஒரு இடம் வெள்ளியங்குன்றம் வெள்ளியங்குன்றம் ஐக்கிய மாணிசாமி குழு.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். களம் ஒன்று வீரர்களே, களம் ஒன்று வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
ஒன்னாவது களத்திலே கலந்து கொண்டுள்ள மாட்டிற்கு சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பேட்டை சேர்ந்த லிங்கேஷ் சம்பள மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் வாடிப்பட்டி டாக்டர் அருள்குமார் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க சிறப்பிக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மாட்டுக்கோயில் வட்டவீர அப்ப நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்ப இந்த மதுரை களத்துல அந்த கொட்டையை பிடிச்சு தொங்குறவரே அண்ணே,
வெள்ளியங்குன்றம் ஐக்கிய மாணிசாமி குழு வீரர்கள்.
கொட்டையை பிடிச்சு தொங்குறது இப்ப கொஞ்சம் கீழே இறங்கப்ப. ஐயா உங்களுக்கு வெள்ளை கருப்பு சிவப்பு கொஞ்சம் இறங்கப்ப. போய் போய் கொட்டையை கூட கழட்டி கொண்டு போங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ரைட்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மாட்டுக்கோயில் வெட்டவீடு அப்புபேசர் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே,
ஆதிசாமி குழு டீம் கேப்டன் எடுத்து போவாங்க. வெளியே போன்ற பைக்கை ஆதிசாமி அணி தலைவர் எடுத்து போங்க.
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்றார் மதுரை மாவட்டம் மாட்டுக்கோயில் வெட்டவீடு அப்புபேசர் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த We Marampatti Vignesh Keerthana,
விரைவுபடுத்துங்க. ஐக்கிய மாநில அணித்தலைவருக்கு தமிழ்நாடு வடமாநில சார்பாக புனர்வாழ்வு போட்டி மரியாதை செய்யப்படுகிறது.
we Marampatti Vignesh Keerthana அவர்களது ஆடிக்காய் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன.
ஐக்கிய மாநில
தமிழக
இரண்டாவது தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கிற வெள்ளை ஒரு நாள் ஒழுங்காம்பட்டி சுப்பையத்தில் சார்பாக நாட்டாம காலை அந்த காலை நடப்பதற்கு வெள்ளியங்குன்றம் ஐக்கிய மாநில வீரர்கள். அடுத்த சுற்று மாணவர்களாம்
அண்ணே
தற்சமயம் இரண்டாவது களம் வைக்கப்பட்டிருக்கிற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஓரங்காம்பட்டி சுப்பையத்தில் சார்பாக நாட்டாமுத்து ஐயனார் கோவில் காலை அந்த காலை நடப்பதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஐக்கிய மாணிசாமி கொள்கிறார்கள்.
பேசிட்டு இருக்கேனே, பேச முடியாது, விட்டுருங்கண்ணே. மாடு ஆடிக்கிட்டு சரி, உள்ள வந்து பதிஞ்சிருங்கண்ணே, வந்துட்டோம்னு ஆ சரிண்ணே.
களம் ஒன்றில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
தம்பி சந்தோஷ, இதற்கு அடுத்தபடியாக காலை
இரண்டாவது களத்திலே தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் உண்ணாம்பட்டி சுப்பையா சார்பாக நாட்டாமுத்து கோயில் காலை.
தம்பி தம்பி தீபக் ராஜா, இதற்கு அடுத்தபடியாக களத்தில் வேண்டிய காலை ஒதுக்கிப்பட்டியை சேர்ந்த சக்கரவர்த்தி அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து பள்ளப்பட்டியை சேர்ந்த மதுரை மாவட்டம் குடாநீதி பிரசித் அம்பலம் அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு நகரப்பட்டி கைலாங்குடி காரியம்மன் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூரை சேர்ந்த செல்வ கருப்பன் காலை. அந்த காலை அடுப்பதற்கு வெள்ளலூர் நாடு வல்லவர் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மல்லாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கேஆர்வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு பணங்குடி நாடு பெரியநாயகம் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை பனங்குடி நாடு பனங்குடியை சேர்ந்த திரு அருள் பிரகாஷ் அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு ஆறு நாடு வேட்டை கருப்பர் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து நெற்குப்பையை சேர்ந்த ஆர் சுந்தர் அவரது பறவை காலை. அந்த காலை அடுப்பதற்கு அழகு ஆஞ்சநேயர் பாய்ச்சி வீரர்கள். தாங்களை தயார்படுத்திக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இரண்டாவது களத்திலே தற்சமயம் துடிப்புடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்ந்த உலகம்பட்டி சுப்பையா சார்பாக நாட்டு கையினார் கோவில் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்லும் விவசாய
கலந்து கொண்டுள்ள மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு பண்பாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணைச் செயலாளர் டாக்டர் அசோக்குமார் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 1001 ரூபாய் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
முதல் களத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலைக்கு சிறப்பு பரிசாக வடமாநில நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் வாடிப்பட்டி டாக்டர் அசோக்குமார் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? களம் ஒன்றில் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. களம் ஒன்றில் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள மாட்டிற்கு பூலாம்பட்டி செல்ல அலைச்சம்பலம் சார்பாக சிறப்பு பரிசு 101 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
இரண்டாவது
பூலாம்பட்டி செல்ல அலைச்சம்பலம் சார்பாக 101.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டம் பாண்டிக்கோவில் ஒத்தவீடு அப்புபாசன் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா,
கையை மண்ணு பிடிச்சா மாடு பெற்றாருன்னு சொல்றான்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? காலைக்கு காலை உரிமையாளர் விக்னேஷ் கீர்த்தனா ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காலையை கட்டாயம் முடிப்போமா என்கின்ற பாண்டிக்குழு வெட்டவில் அப்ப நண்பர்கள் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இரண்டாவது களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். அண்ணே கடைசி 5 கொஞ்ச நேரம் பேசாம இருந்தேன்.
தற்சமயம் கலந்து மாட்டிற்கு வாடிப்பட்டி டாக்டர் அசோக்குமார் சார்பாக சிறப்பு பரிசு 1001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் பாண்டிக்கோவில் வெட்டவில் அப்ப நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தமிழ்நாடு வடமாநில நல சங்கத்தின் சார்பாக இரட்டைகளும் வடமாநில செயலாளருக்கு எங்களுக்கு கேட்டவுடன் அத்தனை பிரச்சனை மானியம் வழங்கிய தலைவர் மாநில கழக தலைவர் பி கே செல்வம் அவர்கள் 1,151,000. மேலும் எங்களுக்கு சிறப்பு செய்த கேட்டவுடன் கேளுங்கள் கொடுக்கப்படும் தட்டுங்கள். நாங்கள் கேட்டவுடன் பரிசுகள் வாரி வழங்கிய சிவகங்கை மாவட்டத்தில் வடமாடு நலச்சங்கத்தின் கழக தலைவர் ஒன்றிய கழக செயலாளர் பணங்குடியை சேர்ந்த சேவியர்தாஸ் அவர்கள் சார்பாக 1 2 1,51,000 வாரி வழங்கிய அவர்களுக்கு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். களம் ஒன்றில் வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க ஒன்று வீரர்களா? ஏங்க மாத்திரவா போட்டி இல்லையா? போட்டி கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
2 செகண்ட்கள் பரபரப்பான ஆட்டம். எங்க பார்க்கிறோம்?
ஏங்க மாத்திரவா? இரண்டு மைதானமும் அனல் பறக்கின்ற ஆட்டம். தூர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள்.
காலை களமிறக்கப்பட்ட இரண்டாவது களத்தில் 5 நிமிடங்கள் நடைபெறுகின்றன.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்ற வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். களம் ஒன்று வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகைகள் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டிக்கோயில் வெட்டவேடு அப்பன் நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த டி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க ஒன்று வீரர்களா? ஏமாத்துருவா தூரா கைதி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், செய்தி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு அலங்கரிக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றமெல்லாம் சிறப்பு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த வி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா ராணி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். ஏக மாத்திரம் சொல்ல கைதி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க. சீட்டி வாழ வாழ காளையா காளையர்களா காளையா வீரர் வெற்றி பெற்றார்கள். பாண்டி கோயில் ஒத்தவிட.